ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா சாமி கும்பிட்டு வா.
என்ன இந்த பக்கம்?
நேத்து நடந்ததே இன்னைக்கு மறந்துடுறாங்க. வசதி வந்து நீ வல்கனைசிங்க மறக்காம இருக்கிறிய. நன்றியை மெயின்டைன் பண்றதுல நீ நாய் மாதிரிப்பா.
இத்த சொல்றியா? கஞ்சி ஊத்துன தொழிலுப்பா. என்ன விஷயம்? என்னால ஏதாவது காரியம் ஆகணுமா?
அஜய், என்னாலதான் உனக்கு காரியமான புரியல இல்ல?
புரியலையே.
உனக்கு என்னைக்கு புரிஞ்சிருக்குதா? இந்த வாரம் என்னென்ன மொல்ல மாதிரி தரம் பண்ண, முடிச்சவைக்கு தரம் பண்ண, ஃப்ராடு பண்ணன்னு யோசிச்சு பாரு, அப்ப புரியும். ஓ, பளிங்கு மாளிகையில குடியிருக்கிறீல, பழைய லாங்குவேஜ் எல்லாம் உனக்கு மறந்து போயிருக்கேன்.
ஐயோ யோ கலிவர்தன், ஆள் மேல கை வைக்க உனக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தது? அவரை யாரு நினைச்சிட்டு இருக்க? Be careful.
வாயா பிபி, பஜார்ல நின்னு சவுண்ட் விட்டுக்கிட்டு இருந்த, இப்ப பால்கனில நின்னு சவுண்ட் விடுறியா? நீ தாண்டா அக்யூஸ்ட், இறங்கி வாடா.
சார் கலிவரதன்.
அட, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறீங்களா? ரொம்ப சௌரியமா போச்சு, எல்லாரும் ஒரே ஜீப்ல போயிட வேண்டியதான். வா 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 வா.
இரு கலிவரதன், என்னப்பா அது ஏதோ கொலகளின்னு பேசி தெரியாதே.
உனக்கு ஒண்ணும் தெரியாது. உனக்கு எப்படி தெரியும்? ஏண்டா, ஜனார்த்தனா ஸ்பின்னிங் மில்ஸ்ல பங்குகளை வாங்குறதுக்காக அதோட மேனேஜிங் டைரக்டர் மதன்லால், சின்ன பையன், 24 வயசாகுது, இன்னும் கல்யாணம் கூட ஆகல. அவனை ஆள் வச்சு அடிச்சு கொன்னுட்டு இந்த பூனையும் மில் குடிக்குமாங்கிற மாதிரி. நீ என்ன பாக்க, நீ வா போலாம்.
என்ன கலிவர்தன் உன் இஷ்டத்துக்கு பேசுற? இதுக்கெல்லாம் சாட்சி இருக்கா உங்ககிட்ட?
ஐயையோ, உன்னை உங்க ஒப்பம் பிஎல் தெரியாதனமா படிக்க வச்சது பெரிய தொல்லையா போச்சு. அதெல்லாம் இல்லாமல நான் இவ்வளவு தெனாவட்டா பேசிட்டு இருப்பேன். சாட்சி இல்லைன்னு வச்சுக்க அண்ணா, அப்படி குறி இருக்க மாட்டேன். சரி வா வா, டைம் வா, கம்.
அட இருப்பா, இதுக்கெல்லாம் என்ன சாட்சி? முதல்ல அதை சொல்லு.
அப்படி கேளிய சிங்கக்குட்டி, அந்த கொலை கேஸ்ல உங்களை எல்லாம் குற்றவாளின்னு நிரூபிக்கிறதுக்கு தேவையான எல்லா விதமான ஆதாரமும் இருக்குது. இருந்தா போதும், தூக்கிடுவாங்க. அப்புறம் சங்குது.
என்ன கலிவர்தன், ஒரே மாசத்துல 3 ஸ்பின்னிங் மில்லு விலைக்கு வாங்கியிருக்கோம். 3மே பிரைவேட் லிமிடெடு. அதனால உன்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை விலைக்கு வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடு போகுது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கு என்ன தேவையோ அது நமக்குள்ள பேசி முடிச்சுட்டா வாழ்க்கையில நீயும் முன்னேறலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அதுக்கு தான் நான் அலையிறேன். இந்த கலிவரதன் விற்பனைக்கு இல்லை அப்படின்னு போர்டு எழுதி தொங்க விட்டுருக்கா. வாங்க உட்கார்ந்து பேசலாம். 24 வயது அப்பாவி இளைஞனை அநியாயமா அடிச்சு கொலை பண்ணீங்களே, எதுக்கு? கோடிக்கணக்கான சொத்துக்களை குறைஞ்ச விலைக்கு கொள்ளையடிக்கலான்னு தானே? அது என்னையா, அது வாழ்க்கையில எல்லாரும் பணத்துக்கும் பதவிக்கு ஆசைப்படலாம். காக்கி சட்டை போட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த கலிவரதன் மட்டும் ஆசைப்படக்கூடாதா? யோ, இது காவி இல்லையா, காக்கி. காவியோட அணிஞ்சவன இந்த காலத்துல பதவிக்காக அடிச்சுக்கிறான். நான் பெரியவன், நீ சின்னவன், நீ சின்னவன், நான் பெரியவன்.
இப்ப என்னதான்ப்பா வேணுங்கிற?
அப்படி கேளு. எனக்கு பதவி உயர்வு கிடைக்க கொலை பண்ணிட்டு நீ என்னைய ஸ்டைல போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிற. எனக்கு நிறைய டயலாக் இருக்கு, நான் இந்த விடயத்தை பேசிட்டு போகணும். எனக்கு பதவி உயர்வு கிடைக்கிற வரைக்கும் நான் இந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டே இருப்பேன், கண்டே பிடிக்க மாட்டேன். The case is always under investigation.
சரி, நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
பதவி உயர்வு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நான் உன்னை ஏமாத்திட்டேனா?
அன்னைக்கு நான் கேஸை கண்டுபிடிச்சிருவேன். நான் நினைச்ச கேஸ் எடுத்து இருக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும். இப்பன்னு சொல்றேன்.
பதவி உயர்வு உண்டு.
உத்தரவாதம்.
நாளை காலையில ஃபர்ஸ்ட் பிளைட்ல டெல்லிக்கு போறேன்.
போராடுவோம், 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 போராடுவோம். அடிக்காதே, அடிக்காதே. போராடுவோம், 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 போராடுவோம். அடிக்காதே, அடிக்காதே. போராடுவோம், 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 போராடுவோம்.
எடுத்துங்க. இது பாருங்க, இங்க 144 போட்டிருக்குது. 5 பேருக்கு மேல கூடக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. மீறி கூச்சல் போட்டு கலாட்டா பண்ணீங்கன்னா தடியடி பிரயோகம் பண்ண வேண்டியது வரும். என்ன சொல்றீங்க?
கதவடைப்புங்கிற பேர்ல அநியாயத்துக்கு எங்க வயித்துல அடிக்குது இந்த நிர்வாகம். அதை கேட்கறது எங்க உரிமை. மில்லு கேட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்து அமைதியான முறையில போராடத்தான் போறோம். வழி விடுங்க.
யோ, உங்க ஃபேக்டரி சுத்தி 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு தாயே 144 போட்டிருக்குது.
மேனேஜ்மெண்ட் கிட்ட துட்டு வாங்கிட்டியா?
நீங்க திருந்த மாட்டீங்க. சார்ஜ் கண்ணா பண்ணான்னு அடிச்சு கொண்டு இது போட்டு வந்தீங்க. பாவம் தொழிலாளிங்க. இவனுக்கு அடிச்சுக்கிட்டு நாம போய் கல்யாண வேலையை பார்ப்போம்.
என்னைக்கு சார் உங்களுக்கு கல்யாணம்?
விடிஞ்ச கல்யாணம். நான் போறேன்.
தங்கம்மா, போலீஸ்காரன் அண்ணனை சுட்டுட்டாங்க.
சார், யாராவது மினிஸ்டர் வந்திருக்காங்களா?
யோ, வேலையை பாரு போயா.
கேக்குறேன் இல்ல.
டேய், யாராவது ஒரு மந்திரி ரகசியமா எஸ்டேட் வாங்க வந்திருப்பாரு, வாடா.
ஏங்க, உங்களுக்கு இந்த உலகத்துல என்ன பிடிக்கும்?
நீ.
அது சரி, அதுக்கப்புறம் என்ன பிடிக்கும்?
அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறோமே, அந்த நாற்காலி தான் பிடிக்கும்.
ஏன்?
அதுக்கு வர்றதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், சிரமப்பட்டிருக்கேன், விளையாட்டான காரியமா? ஆமா, உனக்கு இந்த உலகத்துல என்ன பிடிக்கும்?
எனக்கு உங்களுக்கு அப்புறம் குழந்தை என்ன பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா, குழந்தைன்னா நான் ரொம்ப உயிரை விடுவேன்.
ஓஹோ,
கரெக்டா 10 மாசத்துல அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும். அவன் IPS படிக்க வச்சு உங்களை மாதிரி பெரிய போலீஸ் ஆபீசர் ஆக்கி அவ காக்கி சட்டெல்லாம் போட்டு அப்படி கமாண்ட் பண்றதை பார்த்து பார்த்து ரசிக்கணும்.
கரெக்டா பத்தியா மசலி?
ஆமா.
ஒரு நாள் ரெண்டு நாள் கூட முன்ன பண்ண கூடாதா? ஐயோ, அப்ப வா ரூமுக்கு போலாம்.
ஏன்?
நீ தான் ஒரு நாள் கூட லேட்டா கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப அரை நாள் வேஸ்ட் ஆயிருச்சு. வா.
ஐயா,
ஆனா இப்ப இருந்து ஃபேக்டரி ஒன்னா ப்ரொடக்ஷன் சரியா இருக்கு. சரி, நான் உனக்கு பேர் வச்சிருக்கேன், சொல்லட்டுமா?
என்னன்னு?
Boneless chicken.
ஏன்?
நல்லா பொது பொதுன்னு இருக்கிறியா?
அவங்கள போக சொல்லுங்க. ஏன் சும்மா நிக்கிறீங்க? துரத்துறீங்க, போங்க சீக்கிரமா. ஏய், இதோ பாருடா, நம்ம அம்மா வந்திருக்காங்க. டேய், கொலையப்படுறா. அமைச்சர் விசாலாட்சி, அமைச்சர் விசாலாட்சி, அமைச்சர் Visalakshi.
Hello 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 hello, கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் பத்திரிகையில இருந்து வரேன். உங்க அம்மாவை கொஞ்சம் பேட்டி எடுக்கணும்.
நம்ம தலைவியை பேட்டி எடுக்க போறாங்களா? எடுங்க எடுங்க.
ஆமா, இதான் உங்கள் முதல் தேனில அனுபவங்களா?
என்னங்க கேள்வி இது? ஹனிமூன்னா முதல் தடவையா தான் இருக்கும்.
பிரபலம் ஆயிட்டீங்களே, சின்ன சின்ன இடைஞ்சல்கள் குறுக்கீடுகள் இருக்குமே, அதுக்காக தான் கேட்டேன்.
என்ன பண்றது, இதெல்லாம் சகஜம் தானே.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறது, பிரபலமானவங்களுக்கெல்லாம் இப்படி ப்ராப்ளம்ஸ் வரும்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
பிரபலமாவதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
பிரபலமாகறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணா பிரபலமே ஆக முடியாது.
நான் மினிஸ்டர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு உங்ககிட்ட வரேன். மேடம், சோமாலியாவில் வறுமை கோரத்தாண்டவம் எடுத்தாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கொஞ்சம் சைடுல திரும்ப.
ஐயோ, என்னங்க?
சோமனூர்ல வறுமை கோரமா தாண்டவம் ஆடுறதே எங்க மந்திரிகளுக்கு தெரியாது. சோமாலியால வறுமை இருக்கிறது எப்படா தெரியும்? சோமாரி.
சரி வாங்க போலாம்.
காம்ரேட் கணேசன் எங்க தொழிற்சங்கத்துக்காக எவ்வளவோ உழைச்சிருக்காரு. அவருடைய இழப்பு உங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, எங்க சங்கத்துக்கும் பெரிய இழப்பு. அவருடைய அனுதாப கூட்டத்துக்கு எவ்வளவு பேர் வந்திருந்தாங்க தெரியுமாமா?
கூட்டத்துக்கு எத்தனை பேர் வந்தாங்கிறது முக்கியம் இல்லைங்க, வந்தவங்களுக்கு என் குடும்பத்து மேல அனுதாபம் வந்ததாங்கிறது தான் முக்கியம். அவங்க இறக்கப்பட்டதுனால இறங்கின என் தாலி மறுபடியும் ஏறவா போகுது. என் புருஷன் வேலை பார்த்த இடத்துல எனக்கும் ஒரு வேலை பார்த்து கொடுத்தீங்கன்னா எப்படியாவது இந்த குழந்தைங்களை வச்சு காப்பாத்திக்குவேன்.
உன் புருஷன் வேலை பார்த்த இடத்துல நீ வேலை பார்க்கறதுக்கு தொழிற்சங்கம் மூலமா எல்லா ஏற்பாடும் நான் பண்றேம்மா. ஆனா உன் புருஷன் இருந்த இடத்துல நான் இருக்கணுமா? புரியலையா? குழந்தைங்களோட பசியை தீக்கிறதுக்கு நீ சம்பாதிச்சு போடுற, உன் பசியை தீக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணிக்க?
இவ்வளவு நாள் கட்சி பணத்துல கை வச்சீங்க, இப்ப கட்சிக்கார பொண்டாட்டி மேல கை வைக்கிறியா? போட வெளியே போடா. இன்னொரு நிமிஷத்துக்கு நின்னு கொலை போட வெளியே.
எல்லாரும் வந்தாச்சுங்க மேடம். மேடம்,
ஆபீசர்ஸ்க்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. கூடிய சீக்கிரம் பேப்பர்ஸ்லாம்.
சரிங்க.
ஒரு ஆம்புலன்ஸ் கூட இல்லாம ஹில் ஸ்டேஷன்ல மீட்டிங் போட்டுறீங்க. உங்களை எல்லாம் தண்ணியில காட்டுக்க மாட்டேனியா?
இப்ப என்ன சார் பண்ண போறீங்க?
இங்க டாக்டர்ஸே இல்ல சார்.
கீழ போன் சார், போன் பண்ணா வந்துருவாங்க.
போய் பண்ணுங்க சார். என்ன கேக்குறீங்க? சேச்சே,
இங்க மினிஸ்டருக்கு ஏதாவது ஒண்ணு ஆகட்டும், அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. Excuse me sir.
என்னையா
சார், ஆம்புலன்ஸ் வர லேட் ஆகும். அதுக்குள்ள நாட்டு வைத்தியம் பார்க்கிற கிழவி ஒருத்தர் இருக்காங்க.
பாட்டி வந்து பாருங்க.
யாரும் பயப்பட வேண்டியது இல்லைங்க, மந்திரி அம்மா அம்மாவாக போறாங்க.
ஐயோ, ஐயோ, மானம் போதுங்க. இந்த கட்சிக்காரங்களோட பெரிய தொல்லையா போச்சு. முதல்ல அவங்கள போக சொல்லுங்க.
வெளியூர் பெரிய பட்டாளமே இருக்குது. லத்தி சார்ஜ் பண்ணாதான் கலைக்க முடியும். ஆளுங்கட்சிக்காரனை போலீஸ்காரன் லத்தி சார்ஜ் பண்ணதை வரலாறே கிடையாது.
அதுக்காக இதுக்கெல்லாம் வாழ்க சொல்லுவாங்க.
இதுக்குன்னு சொல்லாம வேற எதுக்கு சொல்றது? உங்க கவர்மெண்ட்லயே பெரிய சாதனை தான், அதை செஞ்ச மந்திரி நீதான்.
நான் என்ன சாதனை பண்ணேன்? உங்க சாதனை தானே.
சரி, காக்கி சட்டை போட்டு 10 வருஷம் ஆகுது. சந்தன கட்ட வீரப்பணம் தான் பிடிக்க முடியல. வாங்குற சம்பளத்துக்கு இந்த வேலை கூட பண்ணலேனா அப்புறம் எப்படிங்க?